Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. ஒரு தடவை இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஆறு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படியும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் அளவுக்கு உளுந்து, முழு உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு முழு உளுந்து சேர்த்து நல்லா ரெண்டு முறை அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உளுந்தில் இருக்க தண்ணியை பூரா ஒட்டை வடியை விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் கால் கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய், சின்ன சின்னதாக இருக்கும்ல, குண்டு மிளகான்னு சொல்லுவாங்க, அதில் நான் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் உளுந்துக்கு கால் கிலோ அளவுக்கு மிளகாய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மிளகாயை நல்லா தண்ணியில் ஒரு முறை அலசிட்டு இதோட காம்பை பிரித்து எடுத்துடுங்க. எல்லா மிளகாயிலுமே காம்பை பிரித்து எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மாற்றி எடுத்து வச்சுட்டு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், எல்லா மிளகாயிலுமே காம்பை தனியாக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ இதை சேர்க்கறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் காம்பெடுத்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. கூடவே ஊற வச்ச உளுந்த தண்ணியை வடிகட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை ஓடு நாறு இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக, லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க, திக்காக. இது மாதிரி ரொம்ப மைய பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். தண்ணீர் சேர்க்காமல் அரைச்சிங்கனாலே கரெக்டாக இந்த பதத்தில் தாங்க வரும். நம்ம ஊற வச்ச உளுந்தும் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் தண்ணி சேர்க்காமல் நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்ததுன்னா. தூள் பெருங்காயம் இருந்ததுன்னா கடைசியாக சேர்த்து இறக்கிக்கோங்க. இதோட கால் டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச உளுந்து பச்சை மிளகாய் விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்குங்க. நம்ம மிளகாய் உளுந்து எல்லாமே அப்படியே தான் சேர்த்து அரைச்சோம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலக்க பார்த்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல, நான் கலருக்கு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம்.
இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும். நல்லா அதோட பச்சை வாசனை போய் நல்லா திக்காக அதில் இருக்க ஈரம்லாம் நல்லா வற்றி ட்ரையான பதத்துக்கு வந்துடுங்க. இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா ஈரெல்லாம் வற்றி வரணும். இது மாதிரி கட்டிகளானதும் உடச்சி விடுங்க கரண்டியாலேயே. பாருங்கள், நல்லா புட்டு மாவு பதத்துக்கு உதிரி உதிரியாக வரும். இது மாதிரி இருக்கணும் பொல பொலன்னு. இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நீங்கள் கலந்து விட்டாலே போதும். அதில் இருக்க ஈரெல்லாம் நல்லா வற்றி வந்துடும். இந்த பதத்துக்கு வந்ததும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். ஆறு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இதை நல்லா தோசையோட மேலே அப்படியே தூவி மொறு மொறுன்னு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். சூடான சாதத்தோட ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.